போலீசிடம் கதறிய நடிகர் கஞ்சா கருப்பு, நடந்தது என்ன? நடிகர் கஞ்சா கருப்பு தமிழ் சினிமாவில் பிரபலமான நகைச்சுவை நடிகர்களில் ஒருவர். களவாணி, நாடோடிகள் ஆகிய படங்களில் நடித்து ரசிகர்களின் மனதை கவர்ந்தார். சென்னை மதுரவாயல் பகுதியில் நகைச்சுவை நடிகர் கஞ்சா கருப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து ஒரு வீட்டை இருபதாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு எடுத்து தங்கியிருக்கிறார். இந்நிலையில் அந்த வீட்டின் உரிமையாளர் தற்போது போலீசில் ஒரு புகார் அளித்துள்ளார். நடிகர் கஞ்சா கருப்பு தனக்கு மூன்று லட்சம் வாடகை பாக்கி வைத்திருக்கிறார் என்றும் வீட்டை உள் வாடகைக்கு விட்டுள்ளார் என்றும் குடி மற்ற விஷயங்கள் என தனது வீட்டை லாட்ஜ் போல் மாற்றிவிட்டார் என புகாரில் கூறியுள்ளார். இதை கேட்டால் கொலை மிரட்டல் விடுக்கிறார் என்றும் அந்த புகாரில் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நடிகர் கஞ்சா கருப்பு தான் தங்கி இருந்த வாடகை வீட்டிற்கு போலீசுடன் சென்று பார்த்தபோது அங்கு பொருட்கள் சேதமாக இருப்பதாக கூறி கதறியுள்ளார். மேலும் தனது கலைமாமணி விருதையும் காணவில்லை, ஒன்று புள்ளி ஐந்து லட்சத்தையும் காணவில்லை என கூறி போலீசிடம் கதறியுள்ளாராம். இந்த வீட்டின் உரிமையாளர் தான் பொருட்களை சேதமாக்கி இருக்கிறார் என கஞ்சா கருப்பு புகார் அளித்துள்ளார்.